வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் தானுங்க வாடகை வரக்கூடிய கட்டிடங்க. வடக்க பார்த்த சைட்டுங்க இது. தாரோடு பெஸ்லேயே இருக்குதுங்க இது. வாங்க வீட்டுக்குள்ள போய் பார்ப்பா என்னென்னு இருக்குன்னு. மொத்தம் வந்து 3 சென்ட்டுங்க. 5 போர்ஷன் இருக்குது. 6 EB line இருக்குதுங்க. அது போக போர் இருக்குது. போருக்கு உண்டான மோட்ரு அப்படின்னுங்க சகல வசதிகளோடு இருக்குதுங்க. மொத்தம் வந்துங்க 28,000 ரூபா வாடகை வருதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து பைக் பார்க்கிங் ஏரியாங்க. இது வந்து ஏபிங்க. மொத்தம் 6 EB இருக்குது. கீழே 2 வீடுங்க, மேலே 3 வீடுன்னு மொத்தம் வந்துங்க 5 வீடு இருக்குது. 28,000 ரூபா வாடகை வருதுன்னு சொல்லியிருக்காங்க. இது கட்டி ஒரு 3 வருஷம்தான் இருக்குங்க. இந்த பில்டிங் கட்டி வந்துங்க ஒரு 3 வருஷம்தான் இருக்கும். பேங்க் லோனும் இருக்குதுங்க. ஒரு 28 லட்ச ரூபா வந்துங்க பேங்க் லோன் வந்துங்க இருக்குது. வேணுனாலும் லோன் அப்படியே டேக் ஓவர் பண்ணிக்கலாம், இல்லைனாலும் கட்டியும் ஃபினிஷிங் பண்ணிக்கலாங்க. இல்லை அதுக்கு மேலே வேணுனாலும் லோன் இருந்ததுனாங்க உங்களுக்கு எலிஜிபிள் இருந்ததுன்னா தாராளமாக வாங்கியும் கொடுத்துர்லாம். இது பக்காவாக இருக்குதுங்க. வாடகைக்கு வந்துங்க உடனுக்குடனே போகிற ஏரியாவாக இருக்குது. பைபாஸுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் பெருமாநல்லூருங்க. பெருமாநல்லூர் பைபாஸ்லேருந்துங்க ஒரு 500 மீட்டர்லேயே இருக்குதுங்க. 500 மீட்டர் டு 1 கிலோமீட்டருக்குள்ளேயே வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியாவாக இருக்குதுங்க. உடனுக்குடனே வாடகைக்கு போகிற மாதிரி ஏரியாவிலும் இருக்குது. இந்த வீடு கட்டிங்க மொத்தமாகவே ஒரு 3 வருஷம்தான் இருக்குங்க. இது பேங்க் லோனும் பண்ணிக்கலாங்க. லோன் இல்லாமல் உடனே டேக் ஓவர் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக பண்ணிக்கலாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகோசியபிளுங்க.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.